நீங்கள் ஒரு டாக்ஸியில் ஏற முதல்ல யோசிக்க வேணும், இந்த டாக்ஸியில் ஏறலாமா வேணாமா என்று. Toronto-வில் மட்டும் 11 டாக்ஸி டிரைவர்ஸை பிடிச்சிருக்கிறாங்க. உங்கள்கிட்ட ஒரு டெபிட் கார்டு, 2 டெபிட் கார்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு டாக்ஸி டிரைவர்கிட்ட 100க்கு மேற்பட்ட டெபிட் கார்டு உள்ளது. டாக்ஸியில் ஏறினால் தான் இங்கே ஸ்கேம் அல்ல, டாக்ஸியில் ஏறாமலே ஸ்கேம் நடந்துள்ளது. ஏர்போர்ட்லேருந்து இவங்க ஊபருக்கு ஆப் மூலமாக கால் பண்ணியிருக்கிறாங்க. Uber வந்தது, பிக்கப் பண்ணி ட்ராப் ஆஃப் பண்ணும் பொழுது தான் தெரிந்தது அது Uber அல்ல என்று.
The Uber app didn't find a driver, but it gave her a PIN number that matches the passenger and the car.
Scam தெரிந்து நடப்பதல்ல, தெரியாமல் நடப்பது தான் ஸ்கேம். நீங்கள் இந்த டாக்ஸிக்குள்ள வந்து இறங்கி வீட்டை போனா பிறகு தான் தெரியும் இங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கென்று.
Oh, the Uber application is not working. It's broken. So
இந்த 11 பேரை இவங்க எப்படி பிடிச்சாங்க, எப்படி ஒரு டாக்ஸிக்குள்ள வந்து கொள்ளை நடக்கின்றது, இந்த கொள்ளை அடித்த பணத்தை எப்படி இவங்க வெளியில கொண்டு வராங்க? பார்ப்பதுக்கு டாக்ஸி மாதிரி இருக்கும், ஆனால் அது டாக்ஸி அல்ல. திடீரென்று உங்களோட டெபிட் கார்டை செக் பண்றீங்க, 15,000 டியூஷன் ஃபீஸை காணவில்லை. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? டாக்ஸி, Uber இது ரெண்டிலையுமே இனி கவனமாக இருக்க வேண்டும். ஸ்கேம் தெரிந்து நடப்பதில்லை. என்னதான் நீங்கள் கவனமாக இருந்தாலும் உங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து தான் இந்த ஸ்கேம் நடக்கின்றது. இந்த மாதிரி டாக்ஸி ஸ்கேம் வந்து பப்ளிக்கில் தான் நடக்கும், வீடு தேடி வராது. நீங்களாவே தேடி போய் மாட்டிக்கொள்ளுவீங்க. உங்களை சுற்றி இந்த டாக்ஸிகள் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். எப்போ உங்களோட டைம் வருதோ அப்போ தான் உங்களுக்கு கஷ்ட காலம். இன்றைக்கு Toronto-வில் 11 டாக்ஸி டிரைவரை 10 மாத இன்வெஸ்டிகேஷனில் பிடிச்சிருக்கிறாங்க, ஒரு பெண் உட்பட. சரி, நான் டாக்ஸியில் ஏற மாட்டேன், என்கிட்ட Uber ஆப் இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு Uber ஆப்பில் கூட ஒரு ஸ்கேம் நடந்துள்ளது.
A few minutes after, I just double checked my bank account and I said, well, that's strange. It says
ஒரு டாக்ஸி ஸ்கேம் இப்படித்தான் நடக்கும் என்று அவசியம் இல்லை. நீங்கள் எதிர்பாராமல் பல பல கோணங்களில் நடக்கும். இப்போ இந்த 11 பேரை இவங்க எப்படி பிடிச்சாங்கன்றதை பார்க்குறதுக்கு முதல்ல, இதுக்கு முதல்ல college university யில் நடந்த டாக்ஸி ஸ்கேமுக்கு ஒரு அப்டேட் வந்துள்ளது. இதுவரை யாரையுமே இவங்க இன்னும் பிடிக்கவே இல்லை. college university யில் நடக்கிற டாக்ஸி ஸ்கேமுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தனால், ஆனால் இப்போ உள்ள அப்டேட் என்னென்று சொன்னால், இது செப்டம்பர் மாதம் ஜனவரி மாதத்தில் தான் அதிகமாக நடைபெறுகின்றது என்று. அது என்ன செப்டம்பர் ஜனவரி என்று பார்த்தால், அந்த 2 மாதங்களில் தான் புதுசாக என்ரோல் பண்ணி வர புது பிள்ளைகள் university க்கு வர அந்த மாதங்கள். ஸோ இவங்க டார்கெட் பண்ணுறது வந்து நியூ கமர்ஸ், அதாவது நியூ Students. அவங்க வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக வந்து ஒரு புது university க்கு வரும் பொழுது அவங்களுக்கு இது ஒன்றுமே தெரியாது. இதை செய்கிறதுமே 18லேருந்து 25 வயதுக்கு உட்பட்டோர் தான்.
இப்போ இந்த டாக்ஸி ஸ்கேமுக்கும் இந்த டாக்ஸி ஸ்கேமுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. எப்படின்னு சொன்னால், இங்கே டாக்ஸியில் ஏறாமலே ஸ்கேம் நடக்குது, இங்கே டாக்ஸியில் ஏறினா பிறகு ஸ்கேம் நடக்குது. இப்போ செப்டம்பர் ஜனவரி மாதத்தில் புதுசாக என்ரோல் பண்ணி ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக வந்து நீங்கள் ஒரு university க்கு வாரீங்க. கிளாஸ் முடிஞ்சு நீங்கள் வெளியில் வரும் பொழுது உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து உங்களை நிப்பாட்டி ஹெல்ப் மீன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. என்னென்னு சொன்னால், நான் இந்த டாக்ஸியில் இப்போ கிளாஸுக்கு லேட்டாக போயிட்டு வந்து வந்த நான், ஆனால் டாக்ஸி டிரைவர் வந்து கேஷ் எடுக்கிறார் இல்லை, ஒன்லி டெபிட் கார்டு தான் அக்செப்ட் பண்ணுறார், என்கிட்ட டெபிட் கார்டு இல்லை. எவ்வளோன்னு கேட்டால் $5. நான் $5 உங்களுக்கு தாரேன், நீங்கள் தயவு செய்து உங்களோட டெபிட் கார்டில் வந்து இந்த டாக்ஸிக்கு பே பண்ணுறீங்களான்னு கேட்க புதுசாக வர எந்த ஸ்டூடெண்ட்டுமே ஓகேன்னு சொல்லத்தான் போகிறாங்க. பே பண்ணி இவங்க அந்த $5 எடுக்கிறாங்க. வீட்டை போனால் பிறகு ஒரு 2-3 நாளுக்கு பிறகு தான் தெரியும் டியூஷன் ஃபீஸ்லேருந்து ஒரு $15,000 காணவில்லை. ஸோ இந்த ஸ்கேம் யாருக்கு நடக்குது? ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான். செகண்ட் இயர் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லாவே தெரியும் இது ஒரு ஸ்கேம். அவங்க ஆன்லைனில் இல்லாட்டி வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ ஒரு குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க அவங்களோட ஸ்டோரிஸை. அதனால் அவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒன்றுமே தெரியாது. ஸோ டார்கெட் வந்து ஃபர்ஸ்ட் இயர் Students தான். சரி, இந்த ஸ்கேம் எப்படி நடக்குது என்பதை இப்படியே வச்சுட்டு நாங்கள் இந்த 11 பேரை இவங்க எப்படி பிடிச்சாங்க, என்ன மாதிரி ஸ்கேம் செய்தாங்கன்றதை பார்ப்போம். 10 மாத இன்வெஸ்டிகேஷனில் Toronto-வில் 11 டாக்ஸி டிரைவரை பிடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு பெண் உட்பட. இவங்க கைப்பற்றிய பொருட்களை பார்ப்போம். அதிகமான ஃபேக்கான டாக்ஸிக்கள், அதே நேரத்தில் நிறைய சைனுகள் இருந்தது, டாக்ஸி சைனுகள் நிறைய பிடிப்பட்டுள்ளது. பேங்க் மெஷின், அதாவது டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு மெஷின்கள் நிறைய பிடிப்பட்டுள்ளது. அதிகமான பேங்க் கார்டுகள், 100க்கும் மேற்பட்ட பேங்க் கார்டுகள், அதை விட கிஃப்ட் கார்டுகள், லக்ஸரி பொருட்கள் எல்லாமே கைப்பற்றப்பட்டுள்ளது. சரி, இந்த டாக்ஸி ஸ்கேம் எப்படி நடக்கிறது, இதிலிருந்து எப்படி உங்களை பாதுகாத்து கொள்ளலாம், இது ரெண்டையுமே நாங்கள் பார்ப்போம். இந்த மாதிரியான ஃபேக் டாக்ஸி டிரைவர்ஸ் வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அதாவது டாக்ஸி ஸ்பாட்டில் இருக்க மாட்டாங்க, எப்பயுமே ரன் பண்ணி கொண்டே இருப்பாங்க. உங்களை வெயிட் பண்ணி கொண்டிருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு நைட்டில் ஒரு பாரில் ஒரு restaurant டில் இல்லாட்டி ஒரு movie தியேட்டர்லேருந்து வெளியில் வரும் பொழுது இந்த டாக்ஸிஸ்கள் வந்து ஓடிக்கொண்டே இருக்கும் நான் ஸ்டாப்பாக. உங்களுக்கு தேவை டாக்ஸி, நீங்கள் பார்க்காம அந்த டாக்ஸியில் ஏறுறீங்க. இந்த டாக்ஸி டிரைவர்ஸை பாருங்கள், ஒரிஜினல் டாக்ஸி கலர்லேயே இருக்கும், மேலே சைன் எல்லாமே இருக்கும், உள்ளுக்கு வாக்கி டாக்கி எல்லாமே இருக்கும் அவங்கள்ட்ட. அதே நேரத்தில் கூடுதலான இந்த வேலை செய்கிற டாக்ஸி டிரைவர் வந்து முகத்தில் மாஸ்க் அணிந்திருப்பார்கள். நீங்கள் டாக்ஸியில் ஏறுறீங்க, உங்களை போக வேண்டிய இடத்துல உங்களை இறக்குவாங்க. இப்போ நீங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துட்டு, இப்போ ஒரு பேச்சுக்கு நீங்கள் $40 தான் பே பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் கேஷாக $40 அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது இந்த டாக்ஸி டிரைவர்ஸ் வந்து அந்த காசை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. கேட்டால் எங்களோட பாலிசியில் வந்து எங்களுக்கு கேஷ் வந்து எடுக்கக்கூடாது, டிரெக்டாக டிபாசிட் பண்ண வேணும், நீங்கள் டெபிட் கார்டில் தான் பே பண்ணலாம் என்று சொல்லுவாங்க.
அப்போ அந்த டைமில் அவங்க கேட்குற முதல் கேள்வி உங்கள்கிட்ட என்னன்னு சொன்னால், எந்த பேங்க்ட டெபிட் கார்டை நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க? அவங்களோட சைட்டில் வந்து ஒரு ஆல்பமே இருக்கும், அதுக்குள்ளே எல்லா கார்டுகளும் இருக்கும், எல்லா பேங்க் கார்டும். இப்போ ஒரு பேச்சுக்கு நீங்கள் டிடி டெபிட் கார்டை தான் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட இந்த டிடி டெபிட் கார்டு வந்து உங்கள் சைட்டில் இருக்கும், ஏதாவது 2-3 கார்டு இருக்கும். அந்த ஒரு டெபிட் கார்டை வந்து இப்போ வந்து உங்களுக்கு தெரியாமலே யூஸ் பண்ண போகிறாங்க. எப்படின்னு சொன்னால், இந்த பேங்க் கார்டு மிஷினை வந்து உங்கள்கிட்ட தருவாங்க. ஓகே, நீங்கள் இதை பின் நம்பரை அடித்து நீங்கள் வந்து $40 வந்து அக்செப்ட் பண்ண சொல்லி அந்த பேங்க் கார்டில் வந்து இந்த மிஷின் வந்து ஒரு எரர் ஒன்று காட்டும். இவங்களாவே அந்த எரரை உருவாக்குவாங்க. இந்த கார்டு வேலை செய்யதில்லை என்று சொல்லும் பொழுது இந்த Taxi டிரைவர் என்ன செய்வார்னு சொன்னால், அந்த மெஷினை அப்படியே எடுத்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு இன்னொரு கார்டு சொல்லி உங்களோட கார்டை வெளியில் எடுத்துட்டு அவருடைய ஃபேக் கார்டை வந்து இதுக்குள்ள இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ ட்ரை பண்ணி பாருங்க காசு போகும்னு சொல்ல அவங்க அடித்து பார்த்துட்டு ஓகே $40 அக்செப்ட்னு வந்த பிறகு அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த கார்டை வெளியில் எடுத்துக்கொண்டு அப்படியே இறங்கி போகிறாங்க. இப்போ என்ன நடக்குன்னு சொன்னால், இந்த மிஷினில் வந்து உங்களோட பாஸ்வேர்ட் வந்து, அதாவது பின் நம்பர் வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஒரிஜினல் கார்டு இந்த Taxi டிரைவர்கிட்ட கையில் இப்போ இருக்குது. ஸோ நீங்கள் இறங்கி போனால் அப்புறம் இந்த Taxi டிரைவர் உங்களோட டெபிட் கார்டை வச்சு என்ன வேணுமென்றாலும் செய்யலாம். கொள்ளை அடித்த இந்த கார்டை இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், உங்களை இறக்கின கையோடைய நேராக ஒரு பேங்க் மிஷினுக்கு போய் உங்களோட பேலன்ஸை செக் பண்ண போகிறாங்க. உங்களோட பின் நம்பரை வச்சு அந்த பேலன்ஸை பொறுத்து தான் இருக்குது உங்கள்கிட்ட இருந்து இவங்க எவ்வளோ காசை கொள்ளையடிக்க போகிறாங்கன்னு. குறைவான காசு இருந்தால் பரவாயில்ல, உங்கள்கிட்ட அதிகமான பேங்க் பேலன்ஸ், ஓவர் டிராஃப்ட் இருக்கலாம், லைன் ஆஃப் கிரெடிட் இருக்கலாம். அந்த பணங்களை எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆன்லைனில் என்ன வாங்கலாம். கூடுதலாக இவங்க கிஃப்ட் கார்டுகளை தான் வாங்குறாங்க. அந்த கிஃப்ட் கார்டுகளை வாங்குறதுக்கான முக்கிய காரணம், உடனே வந்து ஒன்றுமே செய்ய தேவையில்லை, தங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து லேட்டாக பிறகு வாங்கி கொள்ளலாம். அதுக்காக தான் கூடுதலான இந்த கொள்ளையடிக்கிற பணத்தை வந்து கிஃப்ட் கார்டாக மாற்றுறதுக்கான ஒரு காரணம். சரி, கிஃப்ட் கார்டு இப்போ கையில் இருக்குது, இது எப்படி பணமாக்குறதுன்னு சொன்னால், பெறுமதியான லக்ஸரி பொருட்களை வந்து கிஃப்ட் கார்டு மூலமாக வந்து இவங்க பர்ச்சேஸ் பண்ணி ஆன்லைனில் இல்லாட்டி சோஷியல் நெட்ஒர்க்கில் வந்து மக்களுக்கு இந்த பொருட்களை விற்கிறதால கிஃப்ட் கார்டில் இருக்கிற காசை வந்து இப்போ இவங்க பணமாக்குறாங்க. இதைத்தான் இப்போ செய்து வராங்க. இப்போ college university யை எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு ஃபர்ஸ்ட் இயர் Students ஐ பார்ப்போம். ஒரு $15,000 வந்து இவங்க இழந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், ஒன்று ஃபர்ஸ்ட் இயர் Students வந்து ஒரு டார்கெட், மற்றது இவங்க எப்படியுமே இந்த ஸ்கூல் காலேஜஸுக்கு கட்டுறதுக்கு இவங்களோட டெபிட் கார்டில் கொஞ்சம் ஸ்கூல் ஃபீஸ் இருக்குமென்று நல்லா தெரிஞ்சு தான் அவங்களையுமே டார்கெட் பண்ணுறாங்க.
இப்போ இதில் பிடிப்பட்டவங்க எல்லாமே முந்தி டாக்ஸி ஓடிக்கொண்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு சில காரணங்களால் இந்த டாக்ஸி லைசன்ஸை லூஸ் பண்ணினவங்க, அதே நேரத்தில் முந்தி டாக்ஸியை ஓன் பண்ணினவங்க பழைய டாக்ஸியை வந்து வேற ஒரு நம்பர் பிளேட்டில் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. இவங்க யூஸ் பண்ணுற சைன் மேலே, டாக்ஸிக்கு மேலே இருக்கிற டாக்ஸி சைன் வந்து அமேசான்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். வேணும்டா அமேசானில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி சைன்கள் விற்கப்படுகின்றது. இந்த கேஸில் பிடிப்பட்டவங்க எல்லாரையுமே ஒரே நாளில் ஒரே நைட்டில் பிடிச்சிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால் செட் பண்ணி பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு கஸ்டமராக அந்த டாக்ஸியில் ஏற வச்சு அந்த டாக்ஸி மூலமாக அவங்களுக்கு டெபிட் கார்டில் இந்த கார்டை பே பண்ண வச்சு அவங்க அதில் இறங்கின அப்புறம் அந்த கஸ்டமர் அந்த டாக்ஸியை விட்டு இறங்கின அப்புறம் இந்த டாக்ஸி நேராக ஒரு பேங்க் மிஷினில் போய் அந்த பின் நம்பரை யூஸ் பண்ணி அந்த கஸ்டமரோட கார்டை யூஸ் பண்ணும் பொழுது கையும் களவுமாக பிடித்துள்ளார்கள். ஒரு சில மக்களுடைய கம்ப்ளைனை வச்சு தான் இந்த 11 பேரையுமே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி எத்தனை டாக்ஸி டிரைவர்ஸ் இருப்பாங்க, இதே மாதிரி எத்தனை கம்ப்ளைண்ட் பண்ணாத மக்கள் கூட இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி டாக்ஸி டிரைவர்ஸ் வந்து டெய்லி தான் ஸ்கேம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மாதத்தில் 2 ஸ்கேம் செய்தாலே போதும். சரி, இதிலிருந்து உங்களை எப்படி பாதுகாக்கலாம்னு பார்ப்போம். ஒன்டாரியோ டாக்ஸி லோ என்ன சொல்லுது? எந்த டாக்ஸியில் நீங்கள் ஏறினாலும் நீங்கள் கேட்கணும் கேஷ் அக்செப்ட் பண்ணுறீங்களாண்டு. அக்செப்ட் பண்ணுமா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த டாக்ஸியில் ஏற வேணும். நாங்கள் கேஷ் எடுக்க மாட்டோம்னு சொன்னால் நீங்கள் அந்த டாக்ஸியில் ஏறவே கூடாது. இப்போ உங்களோட கையில் வந்து கேஷ் இல்லை, கார்டு மட்டும்தான் இருக்குதுன்னு பார்ப்போம். நீங்கள் டாக்ஸியில் ஏறின பிறகு கார்டை பே பண்ணும் பொழுது மெஷின் உங்கள்கிட்ட தரும் பொழுது உங்களோட டெபிட் கார்டு உங்களோட கையை விட்டு வெளியில் போகவே கூடாது. எந்த நேரத்துலையுமே கார்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு பின் நம்பரை அமர்த்திட்டு கார்டை உடனே நீங்கள் வெளியில் எடுத்துட வேணும். ஒரு நாளும் உங்களோட கார்டோ அந்த மெஷினோ டாக்ஸி டிரைவரில் கைக்கு போகக்கூடாது. அந்த ஸ்பிளிட் செகண்டில் உங்களோட கார்டை அவங்க மாற்றிடுவாங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், நான் டாக்ஸியில் போகிற ஆள் இல்லை, என்கிட்ட Uber ஆப் இருக்குது, நான் ஊபரில் ட்ராவல் பண்ணுறதால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு டிரைவரையும் பார்க்கலாம், ஆப்லேயே எல்லா ஆக்சஸும் இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். இங்கே ஒரு ஸ்கேம் நடந்துள்ளது. இவங்க ஏர்போர்ட்லேருந்து வந்து ஊபருக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க ஆப் மூலமாக. ஆப் என்ன செய்திருக்குன்னு சொன்னால் ஃபைண்டிங் த டிரைவர்னு சொல்லி ரோல் பண்ணி கொண்டே இருந்திருக்கு. இந்த ஆப் பெருசாக வேலை செய்யவில்லை.
She ordered an Uber to return home and headed to the designated pickup zone.
It kept saying, trying to find a car. It was trying to find a car for the longest time.
The Uber app didn't find a driver.
ஆனால் திடீரென்று இவங்களுக்கு 4 பின் நம்பர் வந்தது. அதாவது இந்த டிரைவர்ட பின் நம்பர் வந்து இவங்களுக்கு கிடைச்சது. இந்த பின் நம்பர் உள்ள டிரைவர் தான் அங்கே வரப்போகிறாருண்டு. இவங்க என்ன செய்தாங்க அந்த சமயத்தில் வந்து ஓகே, அங்கே ஏர்போர்ட்டில் வேலை செய்கிற ஒரு ஊழியரை வச்சு இந்த மாதிரி ஒரு ஊபருக்கு வெயிட் பண்ணுறேன், இந்த 4 பின் இருக்கிற Uber வந்தால் சொல்ல சொல்லி சொன்ன மாதிரி ஒரு கார் அங்கே வந்தது.
But it gave her a PIN number that matches the passenger and the car. An airport employee then directed her to a waiting car.
How do I know that that's my car?
I had no indication because I couldn't see the car that was coming for me on my application.
இவங்க வந்து அந்த காரில் வந்து ஏறுனாங்க. ஏறும் பொழுது அந்த டிரைவர் என்ன சொன்னார்னு சொன்னால், Uber ஆப் வந்து வேலை செய்ததில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம் வாங்கன்னு சொல்லி இவங்களை ஏற்றிருக்கிறாங்க.
Once in the car, the driver took off.
The first thing that happened was he was opening up his phone and he said, "Oh, the Uber application is not working. It's broken. So we're just going to forget that."
ஏற்றி கொண்டு போகும் பொழுது வீட்டில் இறக்கும் பொழுது இவங்க சொல்லியிருக்காங்க, $41 நான் ஃப்ளாட் பேமெண்ட் தான் எப்பொழுதுமே பே பண்ணுறேன். அப்போ தான் இந்த டிரைவர் சொல்கிறார், இது Uber அல்ல, இது ஒரு டாக்ஸி, நீங்கள் ஃப்ளாட் ரேட்டாக $55 தான் பே பண்ண வேணும் என்று. இவங்க என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால் $55 $5 டிப்ஸும் பே பண்ணி $60 வந்து இவங்க பே பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா அப்புறம் தான் தெரியும் இவங்களுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் $115 60% வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ தான் தெரியும் இது ஒரு ஸ்கேம் உண்டு.
Because he was a nice guy. He was chatty with me. He was making me feel comfortable.
But after reaching her destination, the driver had a surprise for her.
Oh, by the way, that's the taxi fare, $55.
She assumed she was with an Uber driver. It turns out he was a taxi driver and charged her the higher flat fee of $55. A good sport, Myers even added a $5 tip and paid with her debit card. But then,
இப்போ நீங்கள் என்ன நடந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த Uber app வந்து ட்ராப் செய்யப்பட்டுள்ளது, ஸ்கேம் பண்ணப்பட்டுள்ளது. அதாவது இவங்களோட Uber ஆப்பை கண்ட்ரோல் பண்ணினது இந்த டாக்ஸி டிரைவர் தான். இவங்க யாரையுமே கால் பண்ண விடாமல் இவங்களோட Uber ஆப்பை வந்து ஃப்ரீ செய்ய வைத்து ஒரு நம்பிக்கை வாரத்துக்கு தான் இந்த 4 பின் நம்பரை வந்து அவர் அனுப்பி உள்ளார். நான் வாரேன், நீங்கள் யோசிக்க வேணாம், டாக்ஸி Uber வருதுண்டு. இந்த 4 பின் நம்பரை வைத்து தான் இவங்க இந்த காருக்குள்ளே வந்து இந்த டாக்ஸிக்குள்ளே அவங்க ஏறி இருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியாதா பேர் ஊர் முகம் தெரியாத ஒரு டாக்ஸியில் ஏறலாமா வேணாமாண்டு அந்த 4 பின் நம்பர் தான் இவங்களை ஏற வைத்தது. இவங்க சரி இவங்களை கூட்டிக் கொண்டு போய் ஒரு $100 வந்து ஸ்கேம் பண்ணிட்டார். இவங்களை கிட்னாப் பண்ணியிருந்தால்.
A few minutes after, I just double checked my bank account and I said, well, that's strange. It says $115.60. And I said, what on earth happened?
இந்த மாதிரி விடயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிந்து நடப்பதில்லை, உங்களுக்கு தெரியாமல் சந்தர்ப்ப சூழ்நிலையில் நடக்கிற விடயங்கள் தான். நடந்த பிறகு தான் நீங்கள் போய் யோசிக்கிறீங்க, அடே இப்படி நடந்ததாண்டு. இதெல்லாமே இப்போ நடக்கிறது இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வைத்து தான். ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்க்க முடியாது, ஆனால் தெரிந்து வைக்கலாம் தானே. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.